வணக்கம். இன்றைய டீப் டைவுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தோட சிஇஓ அவங்க பதவியோட உச்சியில இருக்கும்போது புற்றுநோயை எதிர்கொண்டாங்க. அந்த அனுபவம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம்.
ம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கதை இது.
ஆமாம். ஃப்ளெக்ஸ் நிறுவனத்தோட சிஇஓ ரேவதி அத்வைதி அவங்க எழுதின ஒரு கட்டுரை இருக்கு. அதை ஆதாரமா வச்சுதான் அவங்க பயணம், அதுல இருக்கிற தலைமை பண்பு, மன உறுதி இதெல்லாம் அலச போறோம்.
சரி, நெருக்கடியை எப்படி சமாளிச்சாங்கங்கறதுல நிறைய கத்துக்க இருக்குமே.
நிச்சயமா. வாங்க உள்ள போலாம். கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ரொம்ப சாதாரணமா, ஆனா ஒரு அதிர்ச்சியோட. இந்தியாவுக்கு ஃப்ளைட்ல போறாங்க அம்மாவை பார்க்க. அப்போ வந்து தற்செயலா மார்புல ஒரு கட்டி மாதிரி உணர்றாங்க.
ஓ, அப்பவே சந்தேகம் வந்திருக்குமா?
ஆமா. அப்புறம் அமெரிக்கா திரும்பினதும் இந்தியாவிலையும் பரிசோதனைகள்னு தொடருது. தூக்கம் இல்லாத ராத்திரிகள். கடைசியில அந்த வார்த்தைகள், டாக்டர் சொல்றாங்க, மன்னிக்கவும், உங்களுக்கு மார்பக புற்றுநோய் இருக்கு.
கேட்கவே கஷ்டமா இருக்க அந்த நொடி எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு?
உலகமே ஸ்தம்பிச்சு நின்ன மாதிரி இருந்ததுன்னு சொல்றாங்க. அப்படியே ஒரு நிமிஷம் எல்லாம் பிளாங்க்.
இதுதான் பாத்தீங்கன்னா வாழ்க்கையோட ஒரு யதார்த்தம். நோய் வந்து பதவி, பட்டம் எதையும் பாக்கறதில்ல. ஆனா அந்த அதிர்ச்சியிலிருந்து அவங்க எப்படி மீண்டாங்க, என்ன முடிவெடுத்தாங்க, அதுதான் முக்கியம் இல்லையா?
கரெக்ட். சில நாள் தயக்கத்துக்கு பிறகு ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறாங்க. அதாவது வேலையை விடக்கூடாது, தொடர்ந்து வேலை செய்யணும்னு.
ஓ, அப்படியா? சிகிச்சைக்கு நடுலையா?
ஆமா. புற்றுநோய் வந்து தான் வாழ்க்கையை கட்டுப்படுத்த விடக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியா இருந்தாங்க. வேலை, குடும்பம், அவங்க லட்சியங்கள், இதுல கவனம் செலுத்துறதே ஒரு விதமான சிகிச்சைன்னு நம்புனாங்க.
இது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. சொல்லப்போனா உங்க நிறுவனம் ஃப்ளெக்ஸ் அப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல இருந்தது. செயற்கை நுண்ணறிவு மாதிரி புதிய தொழில்நுட்பங்கள்ல வேகமா முன்னேறிட்டு இருந்த நேரம். நிறுவனம் முழு வேகத்துல இயங்கும்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு தலைவரோட பொறுப்புணர்ச்சி, வெறும் தனிப்பட்ட போராட்டமா பார்க்கல.
உண்மைதான். அடுத்த ஒரு வருஷம் அது ஒரு பெரிய போராட்டம். ஹாஸ்பிட்டல் விசிட்ஸ், கீமோதெரப்பி, சர்ஜரின்னு ஓயாத அலைச்சல். வெள்ளிக்கிழமை கீமோ எடுத்துக்கிட்டு அந்த சோர்வு, குமட்டல் எல்லாம் தாங்கிக்கிட்டு புதன்கிழமை கம்பெனியோட இன்கம் கால், அதாவது வருவாய் கூட்டத்துக்கு தயாராகிறத பத்தி சொல்றாங்க.
நினைச்சு பார்க்கவே முடியல அந்த மன உறுதி.
ஆமா, அவங்களே சொல்றாங்க, புற்றுநோய் என் எல்லைகளை தீர்மானிக்க நான் அனுமதிக்கவில்லைன்னு. அதுல அவ்ளோ உறுதி இருக்கு.
ம், ம். இங்க ஒரு முக்கியமான மனநிலை மாற்றம் பத்தி பேசுறாங்க. நிறைய பேர் அவங்கள தைரியமானவங்க, போராளி அப்படின்னு எல்லாம் சொன்னாங்களாம்.
ஆனா கீமோவோட கஷ்டத்தை அனுபவிக்கிற அவங்களுக்கு அந்த வார்த்தைகள் சில சமயம், எப்படி சொல்றது, ஒட்டாத மாதிரி இருந்திருக்கு.
புரியுது.
அப்பதான் அவங்க ஒரு கேள்வியை மாத்தி கேட்டதா சொல்றாங்க.
ஏன் எனக்கு மட்டும் இப்படி அப்படின்னு கேட்காம, ஏன் எனக்கு இது வரக்கூடாது அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சதா சொல்றாங்க.
எப்படி? ஆஹா, இது ஒரு ஆழமான பார்வை, ஒரு பெரிய மாற்றம் இது.
ஆமா, ஏன்னா அவங்க சொல்றாங்க, அமெரிக்காவுல எட்டில் ஒரு பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் வருது. எத்தனையோ பெண்கள் குழந்தைங்க, வேலை, குடும்பம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த கடுமையான சிகிச்சையை சமாளிக்கிறாங்க. அவங்களோட ஒப்பிடும்போது தனக்கு கிடைச்சிருக்க வசதிகள், சப்போர்ட் எல்லாம் அதிகம்னு உணர்ந்ததா சொல்றாங்க.
இது வந்து நோயை மட்டும் பார்க்காம அது ஒரு சமூக பார்வையோட இணைச்சு பார்க்கற பக்குவம். எல்லாருக்கும் இந்த மாதிரி நவீன சிகிச்சை கிடைக்கிறது இல்லைங்கிற உண்மையும் ஒத்துக்கிறாங்க இல்லையா?
ஆமா, அத அவங்க பதிவு செய்றாங்க.
அப்ப இன்னொன்னு, அவங்க கிராமம்னு சொல்றது அந்த சப்போர்ட் சிஸ்டம்.
ஆமா, மகன், மகள், கணவர், நண்பர்கள், சக ஊழியர்கள்னு ஒரு பெரிய கூட்டம் அவங்க கூட இருந்திருக்கு.
இந்த ஆதரவு ஒருத்தரோட மன உறுதியை எவ்வளவு தூரம் தாங்கி பிடிக்குங்கிறதுக்கு இது நல்ல உதாரணம்.
ரொம்ப சரி. இப்ப அவங்க முழுசா குணமாயிட்டாங்க, புற்றுநோயிலிருந்து விடுபட்டாங்க.
சந்தோஷம்.
இந்த அனுபவம் அவங்களுக்கு நன்றி உணர்வை அதிகப்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் ஒரு மனைவியா, அம்மாவா, மகளா, தலைவரா தன்னோட முழுமையான ஆளுமையோட வெளிப்படணுங்கிறத கத்துக் கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க.
அக்கா, இந்த ஒட்டுமொத்த அனுபவத்திலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய பாடங்கள் என்னன்னு பார்த்தா, ஒன்னு, நெருக்கடியிலும் வேலையில ஈடுபடுறது வந்து ரேவதிக்கு வெறும் கவனத்தை திசை திருப்புற விஷயம் இல்ல. அது அவங்க மீண்டு வர்றதுக்கு ஒரு முக்கிய உத்தியா இருந்திருக்கு. அவங்க அடையாளத்தை தக்க வைக்க உதவி இருக்கு.
ஆமா, அதுவே ஒரு சிகிச்சையா மாறிடுச்சு.
தனிப்பட்ட கஷ்டத்தை ஒரு பரந்த மனித அனுபவத்தோட பகுதியா பார்க்க உதவுது. மன உறுதிய அது ரொம்ப வலுப்படுத்தியிருக்கு.
அருமையா சொன்னீங்க. விடாமுயற்சி, அந்த ஆதரவு எவ்வளவு முக்கியம், நன்றியோடு இருக்கிறது, இதெல்லாம் கூட நம்ம கத்துக்கலாம். கடைசியா ஒண்ணு, கீமோ முடிஞ்சு புதுசா முடி வளர்ந்துருக்குல்ல, அந்த புது ஹேர் ஸ்டைலோட வாழ்க்கையோட அடுத்த அத்தியாயத்தை தொடங்குறத ஒரு ஜாலியா சொல்றாங்க. அதுல ஒரு நம்பிக்கை தெரியுது.
நிச்சயமா. இது வந்து நம்ம எல்லாருக்கும் உங்களுக்கும் ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது. ரேவதி தன்னோட முழுமையான ஆளுமையோட வெளிப்படணும்னு சொல்றாங்க இல்லையா? உங்களுடைய அந்த முழுமையான ஆளுமை அப்படிங்கிறது என்ன? வாழ்க்கையில இது மாதிரி பெரிய சவால்கள் வரும்போது அந்த ஆளுமை எப்படி வெளிப்படுது, இல்ல எப்படி மாறுது? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் இன்றைய டீப் டைவின் நிறைவு சிந்தனை.